சமூக ஊடக ஊடகத்தில் பயணிக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எனது வணக்கம். அதிமுக வேணாம், திமுக தான் வேணும் அப்படின்னு ஒரு காலம் போட்டோம். அப்புறம் திமுக வேணாம், அதிமுக தான் வேணும்னு ஒரு காலம் போட்டோம். அப்புறம் மாற்றுக் கட்சின்னு வந்த என்டிகேவுக்கு நாம் தமிழர் கட்சிங்கிற மூன்றாவது அணிக்கு ஓட்டு போட்டோம். அப்புறம் விஜய் வராருன்னு சொல்லி அவருக்கும் ஓட்டு போட்டோம். கமல் வந்தார், அவரும் அட்ரஸ் இல்லாத போயிட்டார். இப்படி பல பேர் பல விதத்தில் வராங்க அரசியல் பண்ண. ஆனால் எல்லாருமே கடைசியில் மக்களை தான் ஏமாத்துகிற மாதிரி தெரியுதே ஒழிஞ்சு ஒன்றும் சிறப்பாக பண்ணுற மாதிரி தெரியல. மக்களுக்காக வர்றவங்க, மக்களுடைய பிரச்சனையில் வர்றவங்க மக்களுக்காக கடைசி வரையும் நிற்கணும். இவங்க என்ன பண்ணுறாங்க, அரசியல் நாகரிகம்னு கை குலுக்கிக்கிறாங்க. அதாவது மேடையில் தாக்குறாங்க, எல்லாம் பேசுகிறாங்க, என் குழந்த தான் செத்து போச்சுங்கிறாங்க, சித்தப்பாங்கிறாங்க, பெரியப்பாங்கிறாங்க, அண்ணன், என் மாமா, என் மச்சான், என் அம்மா, என் ம என் தாத்தா பாட்டி, என் பெரியப்பா, என் சித்தப்பான்னு சொல்கிறாங்க. ஆனால் சொல்கிறவங்க இந்த ஆட்சி கண்டுக்கலையேன்னு சொல்லி கோவத்தில் தான் இருக்கு, அப்படியே இருந்துக்கிறாங்க. சொல்கிறவங்க மட்டும் அரசியல் நாகரிகம்னு போய் கை குலுக்கிக்கிறாங்க. ஆனால் பறி கொடுத்த யாருமே அவங்க போய் திரும்ப அவங்கள்ட்ட போய் நிற்கிறதில்ல. அப்புறம் என்ன பெரியப்பா சித்தப்பான்னு எதுக்கு சொல்லிக்கிறாங்க? ம் உன் பிள்ளைக்கு இது மாதிரி ஒரு நிலை வந்தால் பறி கொடுத்தா நீ போய் அரசியல் நாகரிகம்னு சொல்லி கை குலுக்கிட்டு நிற்பியா? மற்றவங்களுக்கு போய் கை குலுக்கிற, உன் குழந்தைக்கு நடந்தால் இதே மாதிரி பார்த்துக்கிட்டு போய் நிற்பியா? கை குலுக்கிட்டு பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு. ம் அப்போது என்ன தான் என்னோ என்னுடைய சித்தப்பா பெரியப்பா எங்கள் அண்ணன் தாத்தன் மாமன் மச்சான் என் உறவு அப்படின்னு சொன்னாலும் கடைசியில் நீங்களும் அந்த அரசியல் விளையாட்டில் மக்களை ஏமாற்ற தான் செய்கிறீங்க. நான் சொல்கிறது யாருன்னு யாருன்னு எல்லாருக்குமே புரியும். வெளிப்படையாக சொல்லணும்னு அவசியம் கிடையாது. சொன்னாலும் அது உங்களுக்கு தெளிவாக புரியும் நான் சொல்லாமலே. அப்போ வந்து மக்களை ஏன் இப்படி ஏமாத்துறீங்க? மக்கள் உங்களை நம்பி தான் ஓட்டு போடுறாங்க. நீங்களும் அது மாதிரி போயிட்டு அரசியல் வேறு, தனி மனித வாழ்க்கை வேறுங்கிற. தனி மனித வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தில் தான் அரசியல் ஆக்குறீங்க. அப்போ தனி மனிதன் ஒருத்தன் வெட்டியோ இல்லை அடிபட்டோ இல்லை லவ் ஃபே ஜாதி ரீதியாக வெட்டப்பட்டோ கொல்லப்படுறாங்க, ஆணவ படுகொலை நடக்குது, இன்னும் விசாரணையின் பேரில் அடிக்கிறாங்க கொல்றாங்கன்னு சொல்லி நீங்கள் போய் அந்த வீட்டில் நிற்கிறீங்க. நின்னாலும் திரும்ப வந்து போய் கை குலுக்கிறீங்களே, அப்போ அந்த பறி கொடுத்த அம்மா வந்து இது மாதிரி போய் கை கொடுத்து திரும்ப போய் அவங்கள யாரையும் தான் என் மகன் வந்து தனிப்பட்ட முறையில் செத்துட்டான், இது அரசியலுக்காக நான் வந்து கை குலுக்கிறேன்னு அவங்க யாரும் வர்றது இல்லையே. ஆனால் கேட்டால் நீ என் தம்பி என் பிள்ளைங்கிற, நீ போய் கை குலுக்கிக்கிற, என்ன உன் அரசியல்? இது என்னடா சின்ன விஷயம்னு பார்க்கக்கூடாது. எதுக்கு போகிறீங்க? மக்களுக்கு விரோதமான ஆட்சி நடக்குதுன்னு சொல்கிற நீங்கள் மக்களுக்கு விரோதமான ஆட்சி நடக்கிறவங்களுக்கு போய் நீ கை கொடுக்குறனா தனி மனித தாக்குதல் இருக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு போகிறங்கிறீங்க. அரசியல் மக்களுக்காக தான் அந்த அரசியல், தனி மனிதன் ஒவ்வொருத்தருக்காக தான் அந்த அரசியல். அப்போ அந்த தனி மனிதன் பாதிக்கப்படும் போது அரசியல் வேறு மனிதன் வேறு கிடையாது, மக்கள் வேறு கிடையாது. மக்கள் மக்களுக்காக செய்யக்கூடிய அரசு தான் இந்த மக்கள் அரசு, மக்களாட்சி. இப்போ இந்த மக்களுக்கு நீ அண்ணன் தம்பி மாமா மச்சான் சித்தப்பா மக்கா பெரியப்பா மக்கான்னு சொல்கிற நீங்கள் இந்த மக்களுக்கு பிரச்சனை நடந்து தட்டி கேட்ட கையோட போய் ஐ அவர் கையை கொடுத்து நீங்கள் காசு வாங்கினீங்களா வாங்கலையா, வெளியில் வந்தோடனே விஜயை தாக்கி பேசுகிறீங்க, பே பேசிட்டு வந்து விஜய் விஜய் தான் எதிரிங்கிறீங்க. பலம் நிரூ நிரூபிக்காத வரையும் இந்த தாக்கு தாக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது சொல்லுங்கள். அப்போது உங்களுடைய தாட்டை உங்களுடைய நடவடிக்கை, உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய செயலை பார்க்க போனால் ரொம்ப பயமாக இருக்குது. உங்களையும் நம்ப முடியுமா, நம்பலாமாங்கிற தோணியில் தான் தெரியுது. எதுக்கு சம்மந்தம் இல்லாத எதுக்கு போய் கை கொடுக்குறீங்க? நடந்தது மூக்கா முத்து டெத்து. நீங்கள் மூக்கா முத்து வீட்டில் போய் விசாரிச்சுன்னா ரைட்டு. ஸ்டாலினை ஏன் பார்க்க போகிறீங்க? அவர் முதலமைச்சர், அவர் எதிரி, தமிழினத்தின் எதிரின்னு சொன்ன நீங்கள் போய் குலுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ அரசியலுக்காக மக்களை ஏமாத்துறதுக்கு என்ன வேணால் நாடகம் ஆடுறதுக்கு நீங்களும் ரெடி ரெடியாக இருக்கீங்க சீமான். அப்புறம் அடுத்தவங்களை குறை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? நீங்களும் போய் அதில் ஆஜர் ஆயிடுறீங்களே. ரொம்ப நாள்லாம் ஏமாற்ற முடியாது. அரசியல் நேர்மையாக பண்ணுங்கள். இப்படி ஒரு வருஷம் அப்படி ஒரு வருஷம் போடாதீங்க. பெரியாரே பிடிக்காதுங்கிறீங்க, அப்புறம் பெரியார் வழிகாட்டிங்கிறீங்க, பெரியார் தமிழினத்தின் எதிரிங்கிறீங்க, அப்புறம் பெரியார் வழிகாட்டிங்கிறீங்க. வழிகாட்டினா ஒருத்தர் தான் இருக்கணும், அந்த தலைவன் ஒருவனாக தான் இருக்கணும். அவர் அவருடைய வழியில் தான் நடக்கணும். சீமான் இருக்கார், சீமானோட வழியில் தான் அந்த கட்சி நடக்குது. வந்து இன்னொருத்தர் இன்னொருத்தர்னு யாரும் இது பண்ணுறதில்ல. இப்போ யார் இருக்கா அவங்கள தான் தலைவர். அது நீங்கள் ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிக்கிறீங்க, தலைவன் சரியாக இருக்கிறாருன்னு நான் எடுத்துக்கிறேங்கிறீங்க.
சரி, அதை நான் ஒத்துக்கிறேன். மற்றபடி பெரியார் சரியில்லைன்னா சரியில்லைன்னு சொல்லி ஒதுக்கிட்டுல போகணும். அப்புறம் வந்து அவரை வந்து நீங்கள் பேசி புகழ்ந்துடுறீங்க. உங்கள் கட்சியில் உள்ள பாரிசாலன் மற்ற மற்றவர்கள் பேசும்போது அவரை பற்றி பேசாதீங்க. நம்ம அவங்கள அவரை தாக்கி பேச வரல. நாம் வாழ்கன்னு சொல்லி நம்ம கட்சி வளரணும்னு சொல்லி தான் நம்ம வந்திருக்கோம் ஒழிஞ்சு அடுத்தவங்களை ஒழிக்கணும்னு நம்ம வரல. அது நம்மளுடைய வேலையும் இல்லை அப்படிங்கிறீங்க. அப்போ நீங்கள் மட்டும் சொல்கிறீங்களே ஒழிக்காமல் விட மாட்டேன், தீக்காமல் விட மாட்டேன்ட்டு. நீங்கள் முரண்பாடு முரண்பாடாக பேசி பேசி மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கலான்னு பார்க்குறீங்க. பேசாதீங்க, தயவுசெய்து இப்படி பேசாதீங்க. வேணும் வேணாம், சரி தப்பு, இதுதான் ஆன்சர். வேணும் சரி வழிகாட்டியாக வச்சுக்கிறேன், அதில் நான் ஏற்றுக்கிறேன், இதில் நான் ஏற்றுக்கல, இதெல்லாம் சொல்லவே கூடாது. தப்புனா தப்பு தான். ஓ ஒரு கோடி லிட்டரு பாலாக இருந்தாலும் ஒரு துளி அதில் விஷம் கலந்தாலும் விஷம் தானே. அப்போ பெரியார் தப்பு பண்ணார்னு சொன்னால் ஒரு விஷயம் பண்ணியிருந்தாலும் தப்பு தப்பு தான். தமிழ் சனியன்னு சொன்னேன்னு சொல்கிறீங்க, ஏதோ உதாரணம் சொல்கிறீங்க. அப்போ அது விஷ அது சரியில்லை, அந்த பால் கெட்டு போச்சுன்னு சொல்கிறீங்க. அப்புறம் எதுக்கு வழிகாட்டுறதுக்கு உங்களுக்கு ஆள்? அப்போ நீங்களும் களவாணித்தனம் தான் பண்ணுறீங்க. அப்போ அடுத்த கட்சிகளை திமுகவையோ அதிமுகவையோ குறை சொல்ல, பிஜேபியோ குறை சொல்ல முடியாது. நீங்களும் இனிமேலும் இந்த தவறுகள் நடக்காமல் மக்களுக்காகனா மக்களுக்காக மட்டுமே அரசியல் பண்ணுங்கள். உங்கள் சுயலாபத்துக்காக போய் கை குலுக்கிறது, போகிறது வர்றதுன்னு நீங்களும் மற்ற அரசியல் கட்சி மாதிரி மற்றவங்க அரசியல் பண்ண மாதிரி நீங்களும் பண்ணாதீங்க. அப்போ மற்றவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? மக்கள் நம்புவாங்க. நாளைக்கு வந்து வீட்டுக்கு வந்துட்டால் உங்களுக்கு வந்து கை பிடிச்சி நீங்கள் ஆறுதல் சொல்லிட்டீங்கன்னா உடனே உங்களை நம்பிடுவாங்கன்னு நினைக்கக்கூடாது. உங்கள் நடவடிக்கை எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும். கம்ப்ளைண்ட் இல்லாமல் பார்த்துக்குங்க. அப்போ தான் நீங்கள் வந்து மக்களோட ஓட்டை வாங்க முடியும். நீங்களே தப்பு பண்ணிட்டு எனக்கு ஓட்டு போடல ஓட்டு போடல ஓட்டு போடல சீமான் எப்படி போடுவாங்க? நல்லா நம்பிக்கை ஊட்டி வர டைமில் நீங்கள் போய் கை குலுக்கிறீங்க, பேசிக்கிறீங்க. இதெல்லாம் ஒரு முரண்பாடு, ரொம்ப முரண்பாடு. பார்த்துக்குங்க. உங்களுக்கு நல்ல திட்டம் இருக்குது, மக்களுக்கு செய்யக்கூடிய எண்ணம் இருக்குது, நல்ல வரவேற்பும் இருக்குது. ஆனால் இடையில இடையில கோ ஏதாவது ஒரு தமிழினத்தின் எதிரின்னு சொல்லிக்கிட்டே போய் கை கை குலுக்குனீங்கன்னா மக்கள் உங்களுடைய தம்பிகளே என்ன நினைப்பாங்க? அதை நினைக்கிறதில்ல, அதுதான் நடக்குது. அதனால தான் வெளியில் பல பேர் போகிறாங்க. நீங்கள் ஊழல் பண்ணிட்டீங்க, லஞ்சம் வாங்கிட்டீங்கிறது அப்படி அப்படிக்காக அவங்க போகல. உங்களோட நடவடிக்கை வந்து சரியில்லை, மாறுது, போக்கு மாறுது. தேவைப்பட்டால் மற்ற அரசியல் கட்சி இதுக்கு முன்னாடி இருந்த திராவிட கட்சிகள் எப்படி கை குலுக்கிச்சோ அதுமாதிரி நீங்களும் போய் தேவைப்பட்டால் உங்களுக்கு தேவைப்பட்டால் குலுக்கிறீங்க. மக்களுக்காக இது கிடையாது. மக்களுக்காக ஏதாவது போராட்டத்துக்காக போய் இப்போ என்ன பேசிட்டு வந்தீங்களா? மக்களுக்காக இதை செய்யணும்னு சொல்லி வேண்டிங்களா? ஒரு டெத்து நடந்துச்சு, நீங்கள் தனிப்பட்ட முறையில் போய் விசாரிக்கிறீங்கன்னு போன நீங்கள் உங்களுக்காக போய் அவர் ஸ்டாலினை பார்க்குறீங்க. நடந்த சம்பவம், அவருடைய முக்காமுத்து செத்த இடம் எங்கே, அவங்க வீட்டிலலாம் போய் நல்லா விசாரிக்கணும். முதலமைச்சர்கிட்ட போய் கேட்க வேண்டிய வேலையை தான் முதலமைச்சர்கிட்ட கேட்கணும். இப்போ அவர்கிட்ட போக வேண்டிய அவசியம் இல்லையே, இப்போ அவங்க வீட்டில் தானே போய் விசாரிக்கணும். அப்போ இது அரசியல் நோக்கம், உங்களுடைய சுய லாபம் எதுவும் இருக்குது, அதுக்காக தான் போயிருக்கீங்க. தயவுசெய்து சொல்கிறேன், இது மாதிரி நீங்கள் போட்டு இன்னும் பல பேரை வச்சு இதுக்கு பேசி அதுக்கு இவர் அவரோட அவரோட ஆள் இவரோட ஆளுன்னு நீங்கள் போட்டாலும் சரி தான், அதை பற்றிலாம் எனக்கு கவலை. ஆனால் தப்பு தப்பு தான், இது தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக போகிறேன், மறுபடியும் திருத்திக்கணுங்கிறதுக்காக போடுறேன் நம்ம வந்து. மற்றபடி உங்கள் மேலே தனியாப்பட்ட வன்மமோ இல்லை மற்ற கட்சிகள் மேலே வன்மமோ இல்லை, அவங்களுக்கு எதிர்னு சொல்கிற நீங்கள் எல்லா விஷயத்துலையும் எதிராக கரெக்டாக எதிராக வந்து சரியாக கொண்டு கொண்டு போங்க. அதுதான் உங்களுடைய பயணத்தை நீட்டிச்சு கொண்டு போக முடியும். முரண்பாடு முரண்பாடாக செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா மக்கள் மாறுறதுக்கோ மக்கள் மனம் மாறி போகிறதுக்கோ ஒரு செகண்டு தான். அதனால் உங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. இனிமேலாவது மக்களுக்கு எதிரினா உங்களுக்குன்னு எதிரி தான் அப்படின்னு சொல்லி அரசியல் பண்ணுங்கள். இல்லை தனிப்பட்ட முறையில் பாவங்கன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் அப்போ அவர் செஞ்சது எல்லாமே சரின்னு இப்போ ஒத்துக்கிறீங்க. அப்போ சரின்னா நீங்கள் அவருக்கு ஆதரவாக போகிற மாதிரி தான் அது. உயிர் போனது போனதான், ரெண்டு உலகம் கிடையாது, ஒரு உலகம். இந்த உலகத்தில் தான் சரின்னு நீங்கள் ஒத்துக்கிறீங்க, இந்த உலகத்தில் தான் அவர் தப்பானவர்னு மேடையில் வந்து பேசிடுறீங்க. அப்போது தனிப்பட்ட முறையில் பார்க்க போனால் நான் பேசுவேன், த அவரை தனியாக சந்திக்கும் போது நான் தாக்குவேன், மேடைக்கு வந்து அவரை தாக்குவேன், தனியாக பேசும்போது நட்போட பேசுவேன்னா என்ன இது முறை, என்ன முறை? ம் ரொம்ப ரொம்ப தப்பாக போயிட்டுருக்கு. பார்த்துக்குங்க, அரசியல் நல்லா பண்ணுங்கள், நல்லபடியாக வாங்க. உங்கள் மேலே தனிப்பட்ட முறையில் வன்மம்லாம் கிடையாது, எதுவும் கிடையாது. தமிழினத்தில் தமிழ்நாட்டில் பிறந்ததில் நானும் ஒருத்தன், உங்கள் கட்சியில் பயணிக்கணும்னு ஆசைப்பட்ட நானும் ஒருத்தன். மற்ற கட்சிகளுக்கு என்ன குற்றம் சொல்லுவீங்களோ அந்த குற்றத்தை நீங்களும் களைஞ்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறதான கொஞ்சம். அதுக்காக நாங்கள் உங்கள் கட்சியில் இருக்கிறதுக்காக யாரும் கேட்க மாட்டாங்களா? இல்லை, தப்பு இருந்தால் எந்த கட்சியில் இருந்தாலும் அந்த கட்சியில் அவங்கவுங்க கேட்குறதுக்கு உரிமை இருக்குது. கேட்கும்போது அதை திருத்திக்கக்கூடிய கடமை உங்களுக்கு இருக்குது. இல்லை அவன் பேசுகிறான் அந்த கூலி இந்த கூலி அது கை கூலி அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்னீங்கன்னா அது உங்களை நீங்களே பின்னாடி கொண்டு போகிற மாதிரி பண்ணிக்கிறது, மக்களை திரும்ப பின்னாடி அவங்க மனசை மாற்றி கொண்டு போகிற மாதிரி இருக்குது. அதனால் வேண்டாம், சரியான பாதையில் தான் போயிட்டுருக்கீங்க. ஒரு சில விஷயங்களை மாற்றணும், நீங்கள் மாற்றிக்கிங்க சீமான். அப்படி போனீங்கன்னா கண்டிப்பாக பண்ண தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஜெயிக்க முடியும். கூட்டணியே உங்களுக்கு தேவையில்லை. நல்ல வலிமை இருக்குது, நம்புகிறாங்க, அதை சரியாக பயன்படுத்திக்கங்க. தப்பு தப்பாக சின்ன நீ எவ்வளோ தான் இப்போ நல்ல விஷயம் ஆயிரம் பண்ணாலும் ஒரு விஷயத்தில் நீங்கள் வீக்னஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த வீக்னஸ் பாயிண்ட்டு உங்களுக்கு, அதான் சொல்கிறேன், கோடி லெட்ரு கோடிக்கணக்கு லிட்டரில் பால் காய்ச்சி நீ நல்ல தரமாக வந்து பதப்படுத்தி வச்சுருந்தாலும் கூட ஒரு சொட்டு புறத்தண்ணி அப்படிங்கிற ஏதாவது ஒன்று விழுந்துருச்சு, தேவையில்ல டஸ்ட்டோ இல்லை ஏதோ ஒரு சாரோ இல்லை ஒரு எச்சிலோ ஒரு சொட்டு ஒரு துளி விழுந்தாலும் அந்த பால் கெட்டு போகும். அது மாதிரி நீங்கள் பண்ணுற அரசியல் எல்லாம் நல்லது, சூப்பராக தான் போயிட்டுருக்கு. ஆனால் இடையில இடையில ஒரு சில விஷயங்கள் பண்ணும்போது எதிரின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்டே கை குலுக்கும்போது, துரோகின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்டே கை குலுக்கும்போது அவ்வளோ பாலும் அவ்வளோ விஷயமும் வீணாக போயிடுது. இதான் நடக்குது. நான் சொல்கிறது உண்மை சத்தியம்னா எல்லாருமே என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எந்த கட்சியும் எனக்கு தேவையில்லைன்னு நான் சொல்ல, எல்லா கட்சியும் எனக்கு வேணும். ஏன்னா எல்லாருமே சந்தர்ப்ப சூழ்நிலை தான் மாறுறாங்களோ ஒழிஞ்சு எல்லாருமே யாருமே அவங்கவுங்க பண்ணணும்னு பண்ணுறதில்ல, அவங்களுடைய விதிவசத்தில் போய்கிட்டுருக்காங்க. என்றைக்காவது ஒரு நாள் விதி மாறும், எல்லாருமே ஒரு ஓரணியில் இணைந்து செயல்படுவார்கள். அன்னைக்கு யாரோட கொள்கை நல்லா இருக்கோ அவங்க கட்சியிலேருந்து தமிழ்நாட்டை உயர்த்தி கொண்டுட்டு வாங்க. எல்லாம் ஒன்றா. எனக்கு எதுக்கு இத்தனை கட்சி, ஒரு நாடு எதுக்கு இத்தனை கட்சி, ஒன்றா வாங்க. கொள்கை கோட்பாடு சரியாக இருக்கிறவங்க கூட இணைங்க, தமிழ்நாட்டை வளப்படுத்துங்க, உலகத்துக்கே உதாரணமாக அரசியல் பண்ணி காட்டுங்க. அதுதானே வேணும். மக்களை குழப்பி என்ன பண்ண போகிறீங்க? மக்களை குழப்பி நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. மக்கள் குழம்புனா நீங்களும் குழம்பி தான் நிற்கணும் ஒரு காலம். அதனால் சரியாக இப்போ வழி நடத்தி செல்லுங்கள், சரியான முறையில் அரசியல் பண்ணுங்கள். எல்லா கட்சிகளுக்கும் எல்லாரும் எல்லாருக்கும் வேணும். ஆனால் மக்களை ஏமாற்றி ஒரு விஷயத்தை பண்ண நினைக்காதீங்க. மக்களுக்கு எல்லாத்தையும் கொடுங்க, மக்களுக்கு கொடுத்து நீங்களும் அதில் வாழுங்க. உங்கள் குடும்பம் மட்டும் மக்கள் வாழட்டும், எல்லாருமே நல்லா இருப்போம். நாம் எல்லாம் ஓர் அணியில் ஓர் நாடாக ஒரே மக்களாக ஒரு தாய் மக்களாகவே இருப்போம். நன்றி, வணக்கம். எனது பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து சமமாக நியாயமாக நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேங்கிற மாதிரி கரெக்டாக தான் பேசுகிறேன். யாரையும் தாக்கலை, யாரையும் நான் வந்து வேணாம் வேணும்னு சொல்ல, எல்லாருமே வேணும், எல்லா கட்சியும் வேணும். ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை மாறியிருக்காங்க, அவ்வளோதான். ஒரு அணியில் திரளுவாங்கிற நம்பிக்கையில் நான் பேசுகிறேன். அதே மாதிரி நீங்களும் நம்பிங்க, இறைவனிடம் இறைவனிடம் பிரார்த்திங்க. கண்டிப்பாக எல்லாம் ஒன்றா இணைஞ்சு தமிழ்நாட்டை வளர்த்து வளப்படுத்துவாங்க. எல்லா குற்றங்களும் குறையும், எல்லாமே சமமாக இருப்பாங்க. நன்றி, வணக்கம்.